முப்பால்களுள் இரண்டாம் பால் பொருட்பால். நூற்று முப்பத்தி மூன்று அதிகாரங்களுள் அதிகாரம் எழுபத்தி இரண்டு. தலைப்பு அவை அறிதல். பொருட்பாலில் நான்கு இயல்களுள் இயல் இரண்டு அங்கவியல். ஆயிரத்தி முன்னூற்று முப்பது குறட்பாக்களுள் குறள் எண் எழுநூற்று பதினொன்று முதல் எழுநூற்று இருபது வரை. அவை அறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகை அறிந்த தூய்மை அவர். சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர் அவைக்களத்தின் தன்மை அறிந்து ஏற்ற சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். இடை தெரிந்து நன்குணர்ந்து சொல்லுக சொல்லின் நடை தெரிந்த நன்மை அவர். சொற்களின் தன்மையை ஆராய்ந்த நல்லறிவாளர்கள் அவையின் நேரத்தையும் நிலைமையையும் உணர்ந்து உரையாற்ற வேண்டும். அவை அறியார் சொல்லல் மேற் கொள்பவர் சொல்லின் வகை அறியார் வல்லதூஉம் இல். அவையின் தன்மை அறியாமல் சொற்களை பயன்படுத்துகிறவர்களுக்கு அந்த சொற்களின் வகையும் தெரியாது, பேசும் திறமையும் கிடையாது. ஒளியார் முன் ஒள்ளியராதல் வெளியார் முன் வான் சுதை வண்ணம் கொளல். அறிவிற் சிறந்தவரின் முன் தானும் அறிவிற் சிறந்தவராக நடந்து கொள்ள வேண்டும். அறிவில்லாதவர் முன்னோ தாமும் வெண் சுண்ணாம்பு போல் அறிவில்லாதவராய் இருக்க வேண்டும். நன்றென்றவற்றுள்ளும் நன்றே முதுவருள் முந்து கிளவா செறிவு. அறிவாளிகள் கூடியிருக்கும் இடத்தில் முந்திரி கொட்டை போல் முந்தி சென்று பேசாமல் இருக்கிற அடக்கமானது எல்லா நலன்களிலும் சிறந்த நலனாகும். ஆற்றின் நிலை தளர்ந்தற்றே வியன் புலம் ஏற்றுணர்வார் முன்னர் இழுக்கு. விரிவான அறிவுத்திறனால் பெருமை பெற்றோர் முன்னிலையில் உரை ஆற்றிடும் போது குற்றம் ஏற்படுமானால் அது ஒழுக்க நெறியிலிருந்து தளர்ந்து வீழ்ந்து விட்டதற்கு ஒப்பானதாகும். கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடற சொல் தெரிதல் வல்லார் அகத்து. குற்றமற சொற்களை ஆராய்வதில் வல்ல அறிஞர்களிடத்தில் பல நூல்களை கற்றறிந்தவரின் கல்வியானது நன்றாக விளங்கி தோன்றும். உணர்வதுடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரிந்தற்று.
தாமே உணர்கின்ற தன்மை உடையவரின் முன் கற்றவர் பேசுதல் தானே வளரும் பயிருள்ள பாத்தியில் நீரை சொரிந்தாற் போன்றது. புல்லவையுள் பொச்சாந்தும் சொல்லற்க நல்லவையுள் நன்குசலர் சொல்லுவார். நல்லோர் நிறைந்த அவையில் மனதில் பதியும்படி கருத்துக்களை சொல்லும் வல்லமை பெற்றவர்கள் அறிவற்ற பொல்லாதோர் உள்ள அவையில் மறந்தும் பேசக்கூடாது. அங்கணத்துள் உக்க அமிழ்தற்றால் தங்கணத்தார் அல்லார் முன் கோட்டிக் கொளல். அறிவுள்ளவர்கள் தமக்கு சமமற்ற அறிவில்லாதவர்கள் கூடியுள்ள அவையில் பேசுவது தூய்மையில்லாத முற்றத்தில் சிந்திடும் அமிழ்தம் போல் வீணாகிவிடும்.